ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து Pandya எந்த அளவுக்கு வந்து முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கீரன் Pollard. ஏன்னா வந்து Pandya மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்ததை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகம் Pollard வந்து mumbai indians ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக mumbai indians அணியினுடைய பரம எதிரி டீம் அப்படின்னு சொல்லப்படுற சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாலாம் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு இருந்த ஒரு மேட்சை வந்து Pollard வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காரு. அதனால தான் வந்து mumbai indians பார்த்தீங்கன்னா பொலார்டை வந்து அவரை வந்து ஐபிஎல்லேருந்து ரிட்டையர் ஆக சொல்லி, இத்தனைக்கும் Pollard வந்து மற்ற T20 லீக்ஸ்லாம் வந்து இன்னும் ஆடிட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் மும்பை ஃப்ரான்ச்சைஸ் வந்து அவரை நீங்கள் வந்து ஐபிஎல்லேருந்து ரிட்டையர் ஆயிருங்க, நீங்கள் பேட்டிங் கோச்சாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மும்பை ஃப்ரான்ச்சைஸில் வந்து வச்சுருக்காங்க. மற்ற வெளிநாட்டில் வந்து மும்பை வந்து அவங்க வாங்கியிருக்கக்கூடிய டீமில் Pollard தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆடி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து கிரண் Pollard மற்றும் malinga இவங்களெல்லாம் வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி Pandya சில விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து ரோஹித் இன்சல்ட் பண்ணுற மாதிரி பண்ணார். இப்போ இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து பயங்கரமாக வந்து சன்ரைசர்ஸ் வந்து ஆடிட்டாங்க. ஒருவேளை அந்த கேமில் வந்து சன்ரைசர்ஸ் வந்து ரொம்ப சுமாராக மொக்கையாக வந்து ஆடி இருந்தாங்க அப்படின்னா பாண்டியாவுடைய ஆட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ Pandya என்னென்னமோ பண்ண போதிலுமே கூட 277 அடிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு வந்து இருந்தார். ஆனால் கேம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா malingaவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் hardik pandya வந்து செஞ்சிருப்பார். அதேமாதிரி வந்து பொலாடைமே கூட பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை மோதலில் வந்து Pandya வந்து ஈடுபட்டிருக்கார். இப்போ வந்து கடுப்பான Pollard வந்து Pandya வந்து மன்னிப்பு கேட்கணும், சீனியரை வந்து ஒழுங்காக ரெஸ்பெக்ட் கொடுத்து வந்து நடத்தணும். பெருசாக இவர் ஒன்றும் வந்து மும்பைக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் வந்து பண்ணலை. இவர் வந்து குஜராத் அணிக்கு போயிட்டு திரும்ப இவர் வந்து மும்பை வாங்கின பிறகு இவருடைய நடத்தையில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஓவர் ஆட்டிடியூட் வந்து காட்டுறாரு. இவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், சீனியர்ஸை நல்ல முறையில் வந்து நடத்தணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸை விட்டு வந்து வெளில போகிறேன். ஸோ அந்த மாதிரி அந்தளவுக்கு ஐபிஎல்ல வந்து என்னை அசிங்கப்படுத்தி நான் வந்து இருக்கணுங்கிற தேவை எனக்கு வந்து கிடையாது. நான் வந்து நாடு திரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் பார்த்தீங்கன்னா Pollard வந்து பேசியிருக்காரு. நன்றி.